பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அப்பா பிதாவே, உலகெங்கும் இருக்கிற எடுத்துக்கொள்ளப்பட போகிறவர்களுக்காகவும் கடைசி கால சந்ததியாகிய ரெம்னண்டை நீர் இவர்கள் எல்லோரையும் நீர் கண்ணோக்கி பாரும், இவர்களுக்கு இரங்கும் சுவாமி. இப்படிப்பட்டவர்கள் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்தருளும், எங்களை எல்லா காவலோடும் காத்தருளும் சுவாமி. எங்கள் செயல்களில் நாங்கள் தெளிந்தவர்களாய், ஞானம் உள்ளவர்களாய், உணர்வுள்ளவர்களாய் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. நாங்கள் செய்கிற ஊழியங்களிலும் ஒவ்வொரு செயல்களிலும் ஒவ்வொரு ஜெபத்திலும் ஆண்டவரே நான் பரிசுத்தம் இருக்கும்படியாகவும் உமக்கு பிரியமானதாய் இருக்கும்படியாகவும் கிருபை செய்யும். உம்முடைய கடைசி கால சந்ததிக்காக ஜெபிக்கிறோம், பாதுகாக்கப்படும்படியாக எங்களுக்கு கிருபை செய்தருளும். இறங்கும் அப்பா, எல்லா காவலோடும் காத்துக்கொள்ளும். எத்தனை போராட்டங்கள் சுவாமி, ஒன்றா இரண்டா சாமி, எத்தனை விதமான போராட்டங்கள் அப்பா. பொல்லாத மனிதர்களோடு போராட்டம், பொல்லாத ஆவிகளோடு போராட்டம், கால சூழ்நிலைகளோடு போராட்டம், பொருளாதாரத்தோடு போராட்டம், சரீர வியாதிகளோடு போராட்டம், இத்தனை விதமான போராட்டங்களையும் இன்னும் அதிகமாய் எத்தனையோ காரியங்களையும் போராடி ஆண்டவரே நாங்கள் வாழ வேண்டி இருக்கிறது அப்பா. உம்முடைய வசனத்தை தியானிக்கவும் ஜெபிக்கவும் கூட போராட வேண்டி இருக்கிறதே. நீர் இரக்கமுள்ளவர் ஆயிற்றே, எங்களுக்கு இரங்கும். ஜெபிக்கவும் வேதம் வாசிக்கவும் உமக்கு ஊழியம் செய்யவும் எந்தவித தடையும் இல்லாதபடிக்கு தடைகளை எல்லாம் நீக்கி போடும். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, உம்முடைய உண்மையான பிள்ளைகள் கேட்கிறோம் சுவாமி, எங்களுக்கு இரங்கும். உம்முடைய இரக்கத்தை காண்பித்தருளும். உம்முடைய சொத்து இரக்கம் அப்பா, உம்முடைய சொத்து உம்முடைய பிள்ளைகளுக்கு அல்லவா, எங்களுக்கு இரங்கும். பரிசுத்த காரியங்களை உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய சித்தத்தின்படி கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்ற வசனத்தின்படி கேட்கிறோம். உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும் பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். நல்ல விதமாக நிறைவேற்ற எங்களுக்கு பாக்கியம் தாரும். கர்த்தாவே இரக்கமாயிரும், எங்கள் மீது இரக்கமாயிரும், எப்பொழுதும் இரக்கமாயிரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். மாரநாதா.